எப்பொழுதும் நான் என் பேச்சை தொடங்குகின்ற பொழுது ஒரு வாக்குமூலத்தை தந்துவிட்டு பேச்சை தொடங்குவது வழக்கம். யாருடைய உதடுகளில் ஒளிந்து கொண்டிருக்கக்கூடிய சொல் நம் வாழ்க்கையை மாற்றும் என்று நமக்கு தெரியாது. அது எந்த புத்தகத்திற்குள் ஒளிந்து கொண்டிருக்கிறது என்று கூட தெரியாது. எவ்வளவு சீக்கிரமாக அந்த சொல் நம்மை வந்து சேர்கிறதோ அவ்வளவு சீக்கிரமாக வாழ்க்கையில் மாற்றம் நிகழ்கிறது. என்னுடைய பேராசை என்ன தெரியுமா? இந்த சில நிமிடங்களில் இந்த சிறிய உதடுகளில் இருந்து உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தேடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த அற்புதமான சொல் உதிர்ந்து விட வேண்டும் என்பதுதான். என்ன சிரமம் தெரியுமா? நான் பேசுவேன் தான், உங்களுக்கான சொல்லாகத்தான் அது இருக்கும். ஆனா யாராவது லேட்டா வருவாங்க, அவங்கள வேடிக்கை பார்க்க திரும்புவீங்களா? அது அப்படி போயிடும். மறுபடியும் அது ஒரு சுத்து சுத்தி யார் வாயிலிருந்தோ வெளியில வரணும்னா ஒரு முப்பது நாற்பது வருஷம் ஆயிடும். வாழ்க்கையில் கவனம் சிதறுகின்றவர்கள் மிகப்பெரிய வெற்றியின் வாய்ப்புகளை இழக்கிறார்கள். அதனால் வினாடிகளை கவனப்படுத்திக் கொள்ளுங்கள். எவ்வளவு எளிமையான மனிதர்கள் என் தாயும் தகப்பனும். தமிழ் சூழலே கிடையாது. ஆனாலும் இவ்வளவு தூரம் புறப்பட்டு வந்ததற்கு என்ன காரணம்? அந்த ரகசியம் ஒன்று உண்டு. சென்னை பல்கலைக்கழகத்திற்கு கீழே இயங்குகின்ற ஒரு எழுபது ஆண்டுகள் புகழ்பெற்ற ஒரு மகளிர் கல்லூரியில், இப்படிப்பட்ட ஒரு கல்லூரியில் இணை பேராசிரியராக பணிபுரிகிறேன். முனைவர் பட்டம் பெற்றிருக்கிறேன். பேச்சுக்காக முப்பத்தி ஒரு நாடுகளுக்கு மேல் பயணம் செய்து கொண்டிருக்கிறேன். ஒரு டிக்கெட்டையும் சொந்த செலவுல வாங்கினது கிடையாது. இப்ப வந்துட்டு போறதுக்கும் நிர்வாகம் தான் காசு கொடுக்குது. எப்படி இது ஏன் வாய்க்கிறது? என்னுடைய அம்மாவிடத்தில் யாரோ என்னுடைய அப்பா வீட்டுக்கு போகும்போது நிறைய போர்வைகள் துண்டு இருக்குல்ல, இப்படி இங்க போத்தல சாதாரணமா போகும் போடும் போடுவாங்கல்ல போர்வை, பொன்னாடை, அது நிறைய கொடுத்து அமைச்சிருக்காங்க. நிறைய பெண் குழந்தைகளாமே உனக்கு இதை எடுத்துட்டு போன்னு. எங்க அம்மா என்ன பண்ணியிருக்காங்க, அதை வாங்கியிருக்காங்க. இப்ப கூட சொன்னாங்க என் தாயார், அதை வாங்கி கையில வச்சுட்டு யாருக்கோ பொறுத்துன்னு அதை கொண்டு வந்து கொடுக்குறீங்களே இப்படி கேட்டிருக்காங்க அப்பாட்ட. இந்த பாரு அதுல நடுவுல எந்து அப்படின்னு அப்பா சொல்லியிருக்காரு. அந்த ஒன்னை மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டாங்க அம்மா. மத்த ரன் நாளையும் பயன்படுத்தாம அப்படியே வச்சுட்டு, இந்த மாதிரி என் புள்ள சொந்தமா எப்போ வாங்கும்? இந்த ஒரு கேள்விதான் பிரபஞ்சம் குறித்து கொண்டது. மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும் என்று அவங்க குழந்தையே பிரபஞ்சம் தூக்கிருச்சு கையில.